ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இது ஸ்ரீரங்கத்தில் சித்திரைத்தேர் அந்த உற்சவத்தை பொறு பற்றினது. ஸ்ரீரங்கத்தில் சித்திரத்து சித்திரத்தேருக்காக எட்டாவது நாள் ரெண்டு குதிரை சேவை உண்டு. கார்த்தால வண்டலூர் சப்பரம்னு ஒரு வெள்ளி குதிரையில் பெருமாள் சித்திரை வீதியில் எழுந்தருள்வார். சாயங்காலம் சாதாரணமாக அந்த தங்க குதிரையில் ஏறி அங்கே வையாளி கண்டருவோ கண் கண்டருள்வார் சித்திரத்தேருக்கு பக்கத்தில். இது சாதாரணமாக நடக்கிறது. இதில் விஷயம் என்னன்னா, நான் வேட்டாள் கைங்கரியத்தை வண்டலூர் சப்பரம் காத்தால் இருக்கிறதுனால என்னால் சில சமயத்தில் பங்கு கொள்ள முடியாமல் போகும், சில சமயத்தில் பங்கு கொள்வேன். விஷயம் என்னன்னா, அது ஒரு ரொம்ப காத்தால ஒரு எட்டு மணிக்கு மேலே தான் புறப்படுவார். சப்பரம் மேலே இருக்கிறதுனால பெருமாளுக்கு வெயில், பெரு நம்பெருமாளுக்கு மேலே வெயில் படாது. அதனால் ச சப்பரத்திலே பெருமாள் குதிரவானத்தில் நிதானமாக எழுந்தருள்வார், நல்லாயிருக்கும். ஆனால் என் கைங்கரியம் பண்ணுற எங்களுக்கு தான் கொஞ்சம் காலில் சூடாக சூடாக இருக்கும். அப்படியே பதினோரு மணி பக்கத்தில் உள்ளே போயிடுவார்னு நினைக்கிறேன். இவ்வாறாக இருந்து கொண்டிருது. விஷயம் என்ன என்றால், அந்த விருப்பம் திருநாள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சித்திரை தேர் உற்சவத்தில் அதற்கு ஏன் இந்த சப்பரத்துக்கு வண்டலூர் சப்பரம்னு பேர் வந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வண்டலூர் சப்பரம்னு சொல்லிட்டு நம்ம போவோம். ஆனால் பெருமாளை ஏழை பண்ணுவோம். இதுதான் விசேஷம். இதை பகிர்ந்து கொள்ள தான் ஏன் இதற்கு பெயர் வண்டலூர் வண்டலூர் சப்பரம். இதுதான் இது என்னுடைய கேள்வி தான். எனக்கு பதில் கிடைக்கவே இல்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.